ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? சூப்பரான ஹெல்த்தியான டேஸ்டியான தேன் செய்கிறதுக்கு ஒரு ஆப்பிள் எடுத்துக்கலாம். நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கணும். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். தோலோடு சேர்த்து தான் நம்ம யூஸ் பண்ணணுங்க. ஏன்னா தோலில் தான் நமக்கு மெயினான இன்க்ரீடியன்ஸே நமக்கு அதில் இருக்குது. நல்லா விட்டமின்ஸும் மினரல்ஸும் எல்லாமே நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம அந்த தோலை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி தோலோடு சேர்த்து எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஆப்பிள் வச்சு எவ்வளோ செஞ்சால் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் காட்டுறேன். நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரேடியாக நிறைய கூட செஞ்சு வச்சு சாப்பிடலாம். இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி ஜாஸ்தியாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கம்மியாகவே வச்சு சேருங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்த அப்புறமா ஒரு காட்டன் துணி எடுத்துக்கலாம். நல்லா சுத்தமான துணி எடுத்து அதில் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை வச்சு அதுக்கு மேலே இந்த துணியை வச்சுக்கலாம். இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை மெதுவாக ஊற்றலாம். இதை நான் ஃபஸ்ட்டு ஊற்றிக்கிறேன், அதுக்கப்புறமா பிழிஞ்சிட்டு நான் காட்டுறேன். இப்படி துணி வந்து ஃபுல்லாக வந்து நம்ம அந்த சாறு வந்து அந்த தொக்கு வந்து நம்ம எடுத்துடணும். சாறு மட்டும் தான் நமக்கு தேவை. அதனால் இப்படி பாருங்கள். இப்போ இதை நான் புழிஞ்சு எடுத்துக்கிறேன். புழிஞ்சோம்னா இதில் இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லா அந்த சாறு ஃபுல்லாக வெளியே வந்துடும். இந்த தொக்கு வந்து நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். இதை வந்து ஒரு ஹல்வா போல் செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த பேஸ்ட் இந்த மாதிரி இந்த தண்ணி மாதிரி இருக்கு இல்லைங்களா, இதை தூக்கி அப்படியே அடுப்பு மேலே வச்சிடலாம். அடுப்பு மேலே வச்சு இதை சூடு பண்ணலாம். ஓரளவுக்கு கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இதை ரெண்டு விதமாக நம்ம ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணும்போது ரெண்டு விதமாக செய்யலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஏற்கனவே ஒரு தடவை தேன் அரை கிலோ வாங்கியிருந்தேன். நான் நேச்சுரலான தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். 300 வந்து அரை கிலோ. அதில் வந்து கொஞ்சம் மிளகு பவுடர் தூள் பண்ணி நான் போட்டுட்டு எடுத்து வச்சுருந்தேன். அது ரொம்ப நாளைக்கு அப்படியே இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம ரொம்ப நாள் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னா தேன் கெட்டு போகாமல் இருக்க நம்ம அந்த மாதிரி செய்யலாம். இதில் நம்ம இன்னொரு இன்க்ரீடியண்ட்டை வந்து சேர்த்து செய்ய போகிறோம். இதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த ஆப்பிள் தண்ணி வந்து நல்லா நமக்கு கொதிக்கும் போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் பொடி வெல்லம் இல்லைன்னா பனை வெல்லம், வெல்லம் இன்க்ரீடியண்ட்டில் எது வேணால் சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு சர்க்கரை வேணும்னாலும் சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். ஆனால் நம்ம ஹெல்த்தியான தேன் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக சர்க்கரை சேர்த்தா ஹெல்த்தியாக இருக்காது இல்லையா? அதனால தான் நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வந்து நமக்கு இந்த மாதிரி கொதிக்க விட்டுடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கும்போது நமக்கு நல்லா ரெடி ஆகிடும். இப்போ இதில் கொஞ்சமாக மிளகு பவுடர் சேர்க்குறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது தான், கொஞ்சம் கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி மிளகு பவுடர் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக கெட்டியாகி வரட்டும். இன்னொரு இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா மிளகு பவுடர் சேர்க்காம எலுமிச்சைப்பழ சாறு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு 1 வீக் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாம். நீங்கள் இதில் எலுமிச்சைப்பழ சாறு வந்து ஒரு 2 ஸ்பூன், இப்போ நீங்கள் ஒரு 2 ஆப்பிள்னால் 2 ஸ்பூன், நம்ம ஒரு ஆப்பிள் எடுத்திருக்கோம், ஒரு ஸ்பூன் எலுமிச்சைப்பழ சாறு சேர்த்துட்டு நீங்கள் இதை கொதிக்கும் போது ஜஸ்ட் நம்ம வெல்லம் சேர்த்தோம் இல்லைங்களா, அப்போ வந்து சேர்த்துட்டு கொதிக்க வச்சோம்னா இதை வந்து நம்ம ஒரு 1 மந்த் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மிளகு பவுடர் நம்ம சேர்த்து இதை செஞ்சுருக்கோம். நம்ம கொஞ்சமான அளவில் செஞ்சுருக்கிறதுனால நான் வந்து 1 வீக் வந்து செஞ்சுருந்தோம், ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் அதிகமாக செய்யும்போது கண்டிப்பாக மிளகு பவுடர், எலுமிச்சை பழ சாறு ஏதாவது ஒன்று சேர்த்துட்டு அதை எடுத்து வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு 1 மந்த் வரைக்கும் யூஸ் பண்ண முடியும். கொஞ்சமாக இதில் வந்து இந்த மாதிரி லைட்டாக வந்து ஜஸ்ட் வந்த மாதிரி இருந்தது, நான் அதை எடுத்துட்டேன். கொதிக்கும் போது அந்த சைட்லேயும் பார்த்திங்கன்னா மேலே கொஞ்சம் கொஞ்சம் அந்த டஸ்ட் மாதிரி கொஞ்சம் ரிமூவ் ஆகிடுச்சு. மீதி வந்து நான் அடியில் வந்து அப்படியே கொதிக்க விட்டுட்டேன். ஃபுல் ஹை ஃப்ளேமில் வச்சு தான் ஃபஸ்ட்டு நல்லா கொதிக்க வச்சேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து அந்த திக்கான கன்சிஸ்டன்சி வர மாதிரி நமக்கு தெரியும் போது நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா சிம்மில் வச்சுட்டேன். சிம்மில் வச்சு அதை மெதுவாக கொதிக்கும் போது நமக்கு கன்சிஸ்டன்சி பார்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கும் இல்லைங்களா, அதனால தான் இப்போ வந்து நம்ம இதை அப்படியே லைட்டாக கையில் எடுத்து தொட்டு பார்க்கலாம். தொட்டு பார்த்தா நமக்கு இந்த கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும் அப்படின்றது தான் நமக்கு மெயினு. நம்ம இதை செஞ்சுறதெல்லாம் ரொம்ப ஈஸியான மெத்தட். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். ரொம்ப அதிகமான வேலையெல்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு ஆப்பிள் ஜூஸ் பண்ணி நம்ம அதை வடிகட்டி இதை கொதிக்க வச்சுருக்கோம், அவ்வளோதான். வேறு எதுவுமே பெரிய வேலையெல்லாம் பார்க்கல. அதனால் நம்ம வந்து இப்போ இதை அந்த கன்சிஸ்டன்சி பார்க்குறது தான் மெயினான ஒரு இடம்னு சொல்லலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இதை கையில் லைட்டாக தொட்டு நம்ம இந்த பதம் பார்ப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இதை ஜஸ்ட்டு லைட்டாக கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு நமக்கு வந்து இந்த ஒரு கம்பி பகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, சரி ஒரு கம்பி பதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அதாவது நம்ம இதை இப்படி கையில் எடுத்துகிட்டு இப்படி தொட்டு பார்த்தோம்னா நமக்கு வந்து அந்த ஒரு கம்பி மாதிரி வரும், ஒரே ஒரு கம்பி மாதிரி வரணும். அதிரசம்லாம் செய்யும்போது நம்ம அப்படியே உருட்டையாக உருட்டி தண்ணியில் போட்டு பார்ப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து இதையும் வந்து பதம் பார்க்குறதுன்னு சொல்லலாம். இப்போ நான் இதை ஜஸ்ட்டு லைட்டாக வந்து தொட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி லைட்டாக கையில் எடுத்து இப்படி தொட்டோம்னா இது இன்னும் ரெடி ஆகலை பாருங்கள், இப்படி இன்னும் வரவே இல்லை. இதை மறுபடியும் நான் இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்போ வந்து அந்த பதம் எப்படி கரெக்டாக இருக்கணும்னு சொல்லி காமிக்கிறேன். ஏன்னா இங்கே கொதிக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா திக்கான மாதிரி தெரியுது, ஆனால் இது கன்சிஸ்டன்சி கரெக்டாக இல்லை. இந்த மாதிரி நம்ம வச்சுட்டோம்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். ஆனால் தேன் போல் இருக்கும், ஆனால் நான் ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ண முடியாது. அதனால் இப்படி வரணும். இப்படி வந்து பாருங்கள், நல்லா பொங்குன மாதிரி வருது பாருங்கள். இப்படி வந்த அப்புறமா இப்போ நம்ம இதை தொட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நிறைய வந்து தெரிஞ்சவங்களுக்கு ஜஸ்ட்டு நம்ம கம்பி பதம், ஒரு பதம், கம்பி பதம் அந்த மாதிரி சொல்லிட்டோம்னாவே அவங்க கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. தெரியாதவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சு காட்டுனா தெரிஞ்சுப்பீங்க. பாருங்கள், இப்படி எடுக்கும்போது அந்த கையில் வந்து இப்படி ஒரு கம்பி வந்து அப்படியே நிற்கணும். இப்படி நம்ம அதுக்கப்புறம் இப்படி வந்து கரெக்டாக ஒரு கம்பி இப்படி வரணும். இதுதான் ஒரு கம்பி பதம்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம டக்குன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது அப்படியே வந்து ஒரு பாத்திரம் சில்லுன்னு ஆன அப்புறமா ஒரு கண்ணாடி பாத்திரம் இல்லைன்னா ஸ்டீல் பாத்திரத்தில் சூடாக இருக்கும் போதே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சில்லுன்னு ஆன அப்புறமா நம்ம மூடி போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம், வெளியிலையும் வைக்கலாம். வெளியிலே வச்சே நீங்கள் யூஸ் பண்ணலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கு அப்படியே வந்து தேன் போலவே இருக்கும், நல்லா திக்காக இருக்கும். மெயினாக வந்து உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. ஒரு சில ரெமெடிஸ்லாம் செய்யும்போது ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து கேட்பாங்க, சிஸ்டர் தேன் சாப்பிட்டா டயபெட்டிஸ் ஆகிடுமா, இதை சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு சிலர் கேட்பாங்க, தேன் வந்து நாங்கள் சாப்பிட மாட்டோம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு தேனாக இருக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு குழந்தைங்களுக்கெல்லாம் ஆப்பிள்லாம் கொடுக்கணும், அவங்க சாப்பிட்லன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு ஒரு நாளைக்கு ஒரு 2 ஸ்பூன் போல் அவங்களுக்கு ஊட்டி விட்டிங்கனாலே போதும். ஆப்பிள் சாப்பிட்ற அந்த முழு சத்தும் குழந்தைங்களுக்கு இதுலேயே கிடச்சிரும். மோஸ்ட்லி தண்ணி நிறைய சேர்க்காம நீங்கள் வெறும் ஆப்பிளையே வந்து அரைச்சி அதை கொஞ்சம் ஜஸ்ட் லைட்டாக சேர்த்து நல்லா புழிஞ்சு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிங்கன்னா வாரத்தில் குழந்தைங்க வந்து தேன் சாப்பிடும்போது கண்டிப்பாக வேணான்னு சொல்ல சான்ஸே கிடையாது. தேன் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் போல் கொடுக்கலாம். அதுவே ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும் இந்த தேன் செய்கிறதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஈஸியான ஒரு குழந்தைங்க விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு தேனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அதை பார்க்குற மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இது பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுவாங்க. அதுக்காக தான். அதோட மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான வீடியோஸ்லாம் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இப்படி தான் இந்த தேன் வந்து பார்க்குறதுக்கு இருக்குது பாருங்கள். சில்லுன்னு ஆறுன அப்புறமா இதே மாதிரி தான் இருக்குது.